மணி வந்து பார்த்திங்கன்னா பதினோரு மணி ஆச்சு. என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா சோப் ரெடி பண்ணியிருக்கேங்க. ஸ்கின் ஒயிட்டனிங் சோப்பு. இருங்க, அப்பாடா அச்சுலேருந்து எடுக்க போகிறேன். இருங்க திருப்பி காட்டுறேன். இப்படி தான் நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? ஃபுல்லாக இப்போ இதை எடுத்துட்டு இதை எடுத்துட்டு ஒரு இதில் வச்சுட்டு மறுபடியும் நம்ம வந்து ஊற்றி வச்சுட்டு படுத்தோம்னா மறுபடியும் காலையில் ஒரு இது எடுக்கலாம். சரிங்களா? ஓகே ஓகே ரெடி பண்ணிட்டு இருக்க பாருங்க. மணி பதினொன்றரை மணிங்க. பதினொன்றரை மணிக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். பார்த்துக்கோங்க. சோப்பு வந்து எவ்வளோ கஷ்டமான வேலை. சோப்பு வந்து கிட்டத்தட்ட வந்து நம்ம மோல்டில் போட்டு கிட்டத்தட்ட வந்து எடுக்கிறதுக்கே வந்து டூ ஹவர்ஸ்க்கு மேலே ஆகும். சரிங்களா? டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் நம்ம எடுக்க முடியும். அது வரைக்கும் எனக்கு வேணுங்கிற கிசலின் இந்த மாதிரியெல்லாம் ஆட் பண்ணணும். ஓகேங்களா? டபுள் மெ மெத்தேடில் தான் இது பண்ணிட்டு இருக்கேன். கீழே ஒரு இது இருக்கா, மேலே ஒரு இது இருக்குது. இந்த மாதிரி தாங்க ரெடி பண்ணிட்டு இருக்கேன். சரி ஓகே, ரெடி ஆகட்டும். இங்கே பாருங்க, சோப்பு அழகா ஸ்மெல் அதோட சூப்பராக இருக்கும் நம்ம ஸ்கின் ஒயிட்டனிங் சோப்பு. சரிங்களா? ஸோ அப்படியே எல்லாமே எடுத்து கவரில் ஏற்றி விடுவோம். காலையில் தான் பேக்கிங். இப்போ மறுபடியும் வந்து சோப்பை வந்து மோல்டில் ஊற்றி வச்சுட்டு தான் படுக்கணும். சரிங்களா? நம்ம ஸ்கின் ஒயிட்டனிங் சோப்பு உன்னை பார்க்கிறேன். அல்வா மாதிரி இருக்குங்க, அல்வா மாதிரி செம்மையா இருக்கு. சரி ஓகே, எடுத்தாச்சு. நம்ம மறுபடியும் ஊற்றி வச்சுட்டு படுப்போம். சரிங்களா? அப்போ தான் காலையில் ஒன்று எடுக்கலாம். அப்புறம் காலையில் எந்திரிச்சங்காட்டி ஒன்று பண்ணிவிட்டு மறுபடியும் கடைக்கு போகிறதுக்குள்ள ஒன்று ஒன்று எடுக்கலாம். சரிங்களா? மொத்தம் ஒரு கிட்டத்தட்ட நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கலாம். பன்னெண்டு பன்னெண்டு சோப்பு வரும். ஓகேங்களா? நம்மக்கிட்ட மோல்டு கம்மியாக இருக்கிறனால தான் மோல்டு அடுத்த டைம் நிறையா வாங்குகிறோம், வச்சு செய்கிறோம், மோஸ் பண்ணுறோம். இப்போ கண்ணில் தூக்கம் இருக்குது, அதனால் போய் தூங்க போகிறேன். ஓகே காய்ஸ், சரியாக ரெண்டு மூணு நாளாக தூங்காதனால இப்போ போய் நல்லா தூங்கணும்.
தூங்குவோம்.